ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம வெண்ணிலா கோவமாக போயிட்டு கதவை சாத்திக்குதுங்க. இங்கே எல்லாரும் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. வெண்ணிலா வந்து திறக்கவே மாட்டேங்குது. பார்த்தா வெண்ணிலாவோட வாயில் எதையோ போட்டுக்கின்னு அப்படியே மயக்க அடிச்சு கீழே ஊந்துடுறாங்க. உடனே தண்ணியெல்லாம் தெளித்து வெண்ணிலா ஏஞ்சிக்கோ ஏஞ்சிக்கோன்னு வெண்ணிலா ஒரு இடத்துல சுயநினைவோடு வராங்க. நீ என்னை விட்டு போகக்கூடாது விஜய், நீ என் கூடவே தான் இருக்கணுன்னும் போது அங்கே வந்து தாத்தா பாட்டி திட்டுவாங்க, இவளை ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போடா, இவளுக்கு ஏதாவது ஆகிட போதுன்னும் போது அந்த இடத்துல வெண்ணிலா வந்து விஜயோட கையை பிடிச்சிக்கின்னு, நீ என்னை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது விஜய், நீ என் கூட மட்டும்தான் இருக்கணுன்ட்டு அப்படியே வா வெண்ணிலா, ஏன் என்னை இப்படியெல்லாம் நீ டென்ஷன் ஆக்குறன்ட்டு விஜய் வந்து அப்படியே அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாருங்க. ஏன்னா காவேரி வந்து ஃபோன் பண்ணதை வந்து விஜய்க்கு நல்லாவே தெரியும், இந்த இடத்துல வந்து மீட் பண்ணணும்னு. ஆனால் இங்கே அதுக்குள்ளேயே வந்து வீட்டுக்குள்ளே ஒரு பெரிய கலவரமே ஆகுதுங்க. பாவம் விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. வெண்ணிலா வந்து விஜயோட கையை பிடிச்சிக்கின்னு அப்படியே வெளியே நடக்குதுங்க. பார்க்கவே.